அவனை எதிரே பூரிஷ்ரவஸ் மௌனத்தில் மண்டியிருக்கிறான். வாள் இல்லை, கோபமில்லை, இருக்கிறது ஜெயமும் தோல்வியும் கடந்து பார்த்த முகம். ஒரே ஒரு கை பிரார்த்தனையில் மடக்கப்பட்டு போர்க்களம் கூட ஒரு நிமிடம் தடுத்து நிற்கிறது. ஆனால் சாத்யகியின் உள்ளே ஒரு புயல் மீண்டும் எழுகிறது. போரத்தில் இரக்கம் என்பது பலஹீனம், பழிவாங்கலில் மௌனம் என்பது குற்றம். அவனுக்கு தெரியும், அந்த இழுத்தல், அந்த முடியை பிடித்து இழுத்த கை, அவன் மீது மிதந்த வாள், பகைவனாக அல்ல, நெடுநாள் காத்திருந்த ஒரு விலங்காக, அவமானம் அறையின் ஆழத்தில் வெட்டிய ஒரு காயம். சாத்யகி குளிர்ச்சியாக, தயையின்றி, மன்னிப்பு? நீ அதற்கு பயனில்லாதவன். அவனது வாள் உயர்கிறது, நடுங்குகிறது. பின்னர் ஒரு மூச்சு, ஒரு வெட்டும் அலை, ஓர் அழுகும் சத்தமில்லை, ஓர் சாபமும் இல்லை, உயிர் கேட்கும் ஓர் வேண்டுகோளும் இல்லை. பூரிஷ்ரவஸ் இறந்து விட்டான். எதிர்ப்பு இல்லாமல், போர் மைதானத்தில் அல்ல, ஓர் ஒப்புக்கொள்வில். ஒரு வீரன், மோட்சத்தை நாடினவன், ஆனால் அதை அடைய முடியாதவன். அவனது உடல் வழுக்கி விழுகிறது. இன்னும் மண்டியிருந்த நிலையிலேயே இரத்தம் மண்ணோடு கலந்து விடுகிறது. அவனது இறுதி பிரார்த்தனை முடிக்கப்படாமல் விட்டுவிடப்படுகிறது. கோபத்தில் நிறைவேற்றப்பட்ட சத்தியத்தின் எடை என்ன? தயையின்றி பழிவாங்கப்பட்ட மரியாதையின் விலை என்ன? ஓர் ஒப்புக்கொள்விலும் அமைதியிலும் கூட அவனுக்கு அமைதி கிடைக்கவில்லை. அதிர்ச்சி நிலைமையிலான போர்க்களம். நேரம் மெல்ல ஆளாகிறது. இரத்தத்தில் நனைந்த காற்று கூட தன்னை கட்டிக் கொள்ளுகிறது. இரு பக்க வீரர்களும் வெட்டும் நடுநிலையிலேயே தங்கள் ஆயுதங்களை கீழே விட்டு விடுகிறார்கள். மண்ணில் தூசிகள் மிதக்கின்றன, பூமிக்கே நகர விருப்பமில்லாதபடி. காற்றில் எதுவுமே இல்லை. சொரிந்த கொடிகளின் அசைவும் இறக்கும் உயிர்களின் மெதுவான மூச்சும் தவிர. கொலைகள் முடிந்துவிட்டன. ஆனால் அந்த களத்தை வெற்றி கைப்பற்றவில்லை. மௌனமே ஆட்சி செய்தது. கோபம் இடித்த இடத்தில் இப்போது அமைதி மட்டும் உள்ளது. தர்மம் வழிகாட்டிய இடத்தில் இப்போது சந்தேகம் நிற்கிறது. தீயவர்களே கூட மகிழவில்லை. துரியோதனன் தனது களிம்பை கடக்க கை கொடுக்கிறார். அவனது கண்கள் அகங்காரமின்றி ஆழ்ந்த கவலையுடன். துரியோதனன் மெல்ல மரியாதையுடன், தர்மம் பற்றி பேசுகிறாய், ஆனால் உன் கைகளில் இரு உண்மைகளும் ஒரே நேரத்தில் ஊறியிருக்கின்றன. இது நீதியா, அல்லது இராஜ மரியாதையால் மூடப்பட்ட பழிவாங்கலா?